மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஹானா ஜோசப் மருத்துவர்கள் மூளை அனியூரிசம் கட்டி வெடித்து இருந்த கைக்குழந்தைக்கு மிகச்சிக்கலான நியூரோ எண்டோவாஸ்குலர் அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளனர். தென் தமிழகத்தின் நரம்பியல் மற்றும் விபத்து சிகிச்சைக்கு பலராலும் பரிந்துரைக்கப்படும் முன்னணி மருத்துமனையான ஹானா ஜோசப் மருத்துவமனையின் மருத்துவர்கள் ஒன்பது மாதமே ஆன கைக்குழந்தைக்கு மூளை அனியூரிசம் கட்டி வெடித்து இருப்பதை ஆஞ்சியோகிராம் மூலம் கண்டறிந்து அக்குழந்தைக்கு மிகச்சிக்கலான உயிர் காக்கும் நியூரோ எண்டோவாஸ்குலர் அறுவை சிகிச்சையை பலூன் அசிஸ்டட் காயில் மூலம் வெற்றிகரமாக செய்து சாதனை புரிந்துள்ளனர். இது மதுரையில் செய்யப்பட்ட மிக அரிதான சிகிச்சைகளில் ஒன்று. மேலும் உலக அளவில் மிகச் சில மருத்துவமனைகளில் மட்டுமே இத்தகைய அறுவை சிகிச்சைகள் கைக்குழந்தைகளுக்கு செய்யப்படுகிறது. மேலும் இந்த அறுவை சிகிச்சை மூளை அனியூரிசம் வெடிப்பு ஏற்பட்ட கைக்குழந்தைக்கு மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான சிகிச்சை மிக அரியது. புதுமையான அணுகுமுறை, வெற்றிகரமான முடிவுகள் என்பது நம் இந்திய நாட்டின் வலிமையை உலகிற்கு உணர்த்துவதோடு எதிர்காலத்தில் இது போன்ற சிக்கலான அறுவை சிகிச்சையை எதிர்கொள்ளும் நோயாளிகளுக்கு நம்பிக்கையை தரும் என ஹானா ஜோசப் மருத்துவமனையின் சேர்மன் மற்றும் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் அருண்குமார் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் கூறினார். உடன் மருத்துவர் விநாயகமணி இருந்தார். இந்நிகழ்வில் தலைமை சந்தை மேலாளர் சேகர் ஏற்பாடு செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
ஜோசப் ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் ஒரு கை குழந்தை, ஒன்பது மாதம் ஆண் குழந்தை, மூளை இரத்த கசிவின் காரணமாக கோமா ஸ்டேஜில் கை கால் செயலிழந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டாப்புல. அவருக்கு வந்து வென்டிலேட்டர் உதவியுடன் தான் அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணி வந்தாங்க. அந்த கசிவை பார்த்துட்டு நம்ம வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்த்தோம். ஒன்பது மாத குழந்தைகளுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணுறது என்பது ரொம்ப சிரமமான ஒன்று. அடல்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எங்களுடைய cath lab, neuro cardiac hybrid கேத்லேபில் அந்த ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்க்கும்போது மூளையின் ஏற்பட்ட கசிவுக்கு காரணம் பிரெயினில் உள்ள ஒரு அனியூரிசம், அதாவது மூளையில் ஏற்படுற வீக்கம், ஒரு கட்டி என்று சொல்லுவார்கள். அந்த கட்டியினால் இந்த கசிவு ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அது மாதிரி கண்டுபிடிச்ச பிற்பாடு இதுக்கு ஆஞ்சியோகிராஃபிக் மூலமாக நம்ம வந்து காயில்ஸ், ஏன்னா ஸ்கல் ஓப்பன் பண்ணாமல் ஆஞ்சியோகிராஃபிக் மூலமாக காயில் செலுத்தி மைக்ரோ கத்தீட்டர் பலூன் அசிஸ்டன்ஸ் இதோட காயில்கள் அனுப்பிச்சு அந்த கசிவு ஏற்ப இருக்கிற இடத்த, அந்த கசிவு இருக்கிற பகுதி வந்து ஏகாம் அனியூரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகாம்ங்கிறது மூளையின் மத்திய மத்திய பகுதியில் இருக்க இருக்கிற அனியூரிசம். அதை வந்து கெத்தீட்டர் காயில்ஸ் மூலமாக காயில் போட்டு அதை வந்து சீல் பண்ணியாச்சு. சீல் பண்ணி மேலும் கசியாம கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு, கசியாமல் இருப்பதை கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு சைல்டை வந்து நம்ம வந்து திரும்ப ஐசியூ வார்டுக்கு கொண்டாந்துட்டு அடுத்த ஐந்து நாட்கள் ஆறு நாட்களில் வந்து அந்த வென்டிலேட்டர்லேருந்தும் அந்த டியூப்லேருந்தும் வெளியே கொண்டாட முடிஞ்சிச்சு. அந்த சமயத்தில் வந்து சைல்டு வந்து அசைய ஆரம்பிச்சது, இந்த குழந்தை வந்து அசைய ஆரம்பிச்சது, கண் திறந்து பார்க்க ஆரம்பிச்சது, சாதாரணமாக இயற்கையாக மூச்சு விட ஆரம்பிச்சோன்னே அந்த வென்டிலேட்டர் உதவியை கொண்டாந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. மேலும் அடுத்த ஐந்து நாட்கள் பத்து நாட்களில் நல்லா அந்த சைல்டோட ரெக்கவரி நல்லா டெவலப் ஆகும்போது வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு பதினஞ்சாவது பதினேழாம் நாளில் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இயற்கையாக இப்போ இந்த லாஸ்ட் ஒன் வீக் பேக் வந்து ஃபாலோ அப் வரும்போது நார்மலாக சைல்டு ரெக்கவரி ஆகி கை கால் அசைவுகள், நார்மல் நார்மல் சேட்டைகள், சாப்பிட்றது எல்லாமே இயற்கையாக நார்மலாக என்ன ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதத்துக்குரிய குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல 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 வகையாக ரெக்கவரி ஆன இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இது சொல்ல முடியும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு மதுரை தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஒரு பெருமை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
சார், இந்தியா
இதோட சேர்த்து இப்போ இந்த மாதிரியான ஏகாம் அனியூரிசம் நம்ம வேர்ல்டு லிட்ரேச்சர்ல பப்ளிகேஷன்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகளுக்கு, கை குழந்தைகள் மூன்று குழந்தைகள் லெஸ் தென் ஒன் இயர்க்கு வந்து உலக ரீதியாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நான்காவது குழந்தைக்கு ரிப்போர்ட்டட் வேர்ல்டு வேர்ல்டு லிட்ரேச்சர்ல இது நான்காவது குழந்தையாகும். இந்த குழந்தை வந்து சக்சஸ்ஃபுல்லாக இந்த நியூரோவாஸ்குலர் எண்டோவாஸ்குலர் சர்ஜரி முடிஞ்சு ரெக்கவர் ஆகி வீடு திரும்பி விட்டார்கள்.
இந்தியாவிலே இந்த சவாலான இந்த ஆப்ரேஷனை எப்படி எதிர்கொள்வது? இந்தியாவிலே சவாலான இந்த ஆப்ரேஷனை எப்படி நம்ம உங்க டீம் எதிர்கொண்டது?
இது ஒரு சவாலான இதுதான். ஏன்னா வந்து பெரிய அடல்ட்ஸ்க்கு வந்து பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஆன்ஜியோ பண்ணலாம். இப்போ வந்து எங்களுடைய கேத்லாப்ல பார்த்தீங்கன்னா நியர்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு கேத்லாப் ஆன்ஜியோகிராம் முடிஞ்சிருக்கு. அதில் அதுலேயும் நியூரோ கேத்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே பண்ணியிருக்கு. Like stroke patient, stenting, coiling, aneurysm எல்லாமே பண்ணியிருக்கோம். சிறிய குழந்தைங்கும் போது அடல்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி அந்த இரத்த குழாய்கள் நரம்புகள் வந்து கண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச். அது மட்டும் இல்லாமல் இப்போ சுயநினைவோட ஒரு சைல்டு வர்றது வேற, ஒரு கோமா ஸ்டேஜில் வந்து வென்டிலேட்டரில் இருக்கிற ஒரு சைல்டுக்கு வந்து இதை பண்ணணும் அப்படின்னா இது பெரிய ஒரு சேலஞ்ச் தான். அதுக்கு வந்து எங்களுடைய டீம் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸும் ரொம்ப ஒத்துழைச்சாங்க. அவங்க வந்து எது எதாவது முழு ஒத்துழைப்பும் நீங்கள் டாக்டர் எது வேணாலும் எங்கள் டீமுக்கு வந்து அவங்க வந்து குழந்தைய நீங்கள் வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு பெஸ்ட் கேர் கொடுக்கறதுனால இது வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுச்சு.
சர்ஜரி எவ்வளவு மணி நேரம்?
இந்த சர்ஜரி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ், ரெண்டரை மணி நேரத்தில் இந்த சர்ஜரி முடிஞ்சுச்சு. ஏன்னா சீக்கிரமாக முடிக்க வேண்டியிருக்கும், ரொம்ப நேரம் வந்து அனஸ்தீசியா கொடுக்க முடியாது. அதுக்கு எஸ்பெஷலி நம்ம நியூரோ அனஸ்தீசியா டீம், நம்ம neuro endovascular surgeon doctor Vinayagamani, neuro anaesthesiology doctor doctor Arunkumar A K, அவர் வந்து அவங்களுடைய டீம், கேத்லாப் டீம், இவருடைய ஒத்துழைப்பினால இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடிஞ்சுச்சு.
சர்ஜரி பண்ண குழந்தை லாங் டைம் மெடிசன் எடுக்க வேண்டியது லைஃப் டைம்.
எஸ், இரண்டு வருஷங்களுக்கு அந்த கசிவு ஏற்பட்டதுனால வலிப்பு நோய் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக, ஃபிட்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக உள்ள மருந்துகள் சிரப் வந்து ஒரு ஒன்றரை இரண்டு வருஷம் கொடுப்போம். ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம இஇஜிலாம் பண்ணி பார்த்துட்டு வேற ஒன்றும் பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
மற்ற சாதாரண குழந்தை போல அதுவும் சா- விளையாடுற மற்ற எல்லாத்துக்குமே இயல்பாக வந்துடுமா?
ஏ- ஏற்கனவே சாதாரண குழந்தைகள் மாதிரி விளையாட ஆரம்பிச்சிச்சு, சேட்டை பண்ண ஆரம்பிச்சிச்சு, எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. தொடர்ந்து ninety five ninety eight percent நார்மலாக இது வந்து டெவலப்மெண்ட் எல்லாமே மற்ற குழந்தைகள் மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுக்கிட்டு இன்னொரு வயசு வரைக்கும் அது வாழ்றதும் சா- அஹ் முடியும்.
கடைசியாக அந்த குழந்தை எந்த ஊர்ல இருந்து வந்துன்னு சொல்லவே இல்லை. சும்மா ஒரு ஏரியா பேர் கூட சொல்லுங்க.
மதுரை.
இல்லை, ஏதோ ஏரியா பேர் கூட சொல்லுங்க.
இது மதுரை ஒன்லி, மதுரை மதுரையில இருந்து வந்த பேஷண்ட் தான்.
Thank you, thank you.
இல்லை இல்லை இது நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. என்னன்னா, இந்த அனியூரிசம் வந்து பர்ஸ்ட் ஆயிருது. பர்ஸ்ட் ஆனா இப்போ வந்து ஒரு ஒரு பலூன் வெடிச்சது, அது தண்ணி இருக்குன்னு வச்சுங்களேன், சிதறி போயிருது இல்ல, ரத்தம் வந்து தெரிச்ச மாதிரி ஆயிடும். அதை வந்து நம்ம இதை போட்டு எடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து ஹீல் பண்ண முடியும் மருந்துகள் மூலமாக. அந்த ஏற்பட்ட கசிவை வந்து மருந்துகள் மூலமா ஒரு ஐந்து நாள், ஏழு நாள், எட்டு நாள்ல வந்து ஹீல் ஆக ஆக அந்த பேபி வந்து கண் முழிக்க ஆரம்பிக்குது அஞ்சாம் நாள், ஆறாம் நாள்ல. ஸோ அதுக்கு வந்து மருந்துகள். இந்த காயிலிங் எண்டோவாஸ்குலர் சர்ஜரிக்கு என்ன காரணம் என்ன, இப்போ அந்த வெடிச்ச பலூன் திரும்ப வெடிக்கும். இப்போ நீங்கள் அதை சீல் பண்ணல அப்படின்னா, இப்போ கெத்திட்டர் மூலமா நீங்கள் போய் அதை அடைக்கலைன்னா, காயிலிங் மூலமா அடைக்கலைன்னா திரும்பவும் கசிவு ஏற்படும், திரும்பவும் ப்ளீட் ஆகும். அடுத்த ப்ளீட் வந்து ஃபேட்ல இன்ஸ்டன்டாக வந்து டெத் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஒரு முறை வெடிச்ச பலூன் வந்து திரும்ப நீங்கள் வந்து என்னதான் பண்ணாலும் திரும்பவும் வெடிக்கும், unless you go and seal it off. ரத்த ஓட்டம் நார்மல் இதுக்கு வந்து போறதுக்கு பாதிப்பு ஏற்படாம இதுக்கு காயிலிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்துல பார்த்துருப்பீங்க. காயில் வந்து அது உள்ள வந்து நம்ம பேக் பண்றோம். பலூன் வச்சு அந்த அது நார்மல் சர்க்குலேஷன்ல போகாம தடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு அந்த பலூன் நம்ம எடுத்துவோம். அப்போ காயில்ஸ் மட்டும் ஸ்டே பண்ணிக்கும்.
பேபி வளர வளர
அது அப்படியே அது வந்து ஒரு திராட்சை பழம் மாதிரி இருந்தது வந்து திராட்சை வத்தலாயிரும். வத்தல் வந்து வெடிக்காது. ஏன்னா இப்படிதான் நாங்கள் வந்து பேஷண்ட் அட்டண்டர் பேசும்போது, ஏன்னா நாங்கள் சர்ஜிக்கல் வகையில் மோர் தென் இப்போ இந்த twenty years twenty five years nearly two hundred fifty two hundred fifty surgery பண்ணியிருக்கோம் கிளிப்பிங் மாதிரி. அப்போ கேட்பாங்க, கிளிப்பு போட்டோம் சார், அது அந்த பழுத்து இருக்கு, அது வெடிக்குமா திரும்ப? கிளிப்பை போட்டாலும் சரி, எண்டோவாஸ்குலரில் காயில் போட்டாலும் சரி, பழுத்து நிற்கிற ஒரு திராட்சை பழமானது சுருங்கி திராட்சை வத்தலை எப்படி ஆகுதோ அந்த மாதிரி ஆயிடும். வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. பேபி நேமா?
உங்க name sir?
Doctor M G doctor doctor M G Arunkumar, doctor Vinayagamani neuro endovascular interventionalist, doctor Arunkumar, doctor A K, இவர் doctor N Arunkumar neuro anaesthesiologist, doctor Rama neuro anaesthesiologist, அப்புறம் நியூரோ இன்டென்சிவிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன் இருந்தார்.
sir, நம்ம டீம் name ஃபுல்லாவே சொல்லுங்க.
அவர் எல்லாமே சர்ஜரியில் எல்லாமே இருக்கிறாங்க. ப்ளஸ் கேத் லேப்ல உள்ள ஸ்டாஃப், டெக்னீஷியன்ஸ், கேத் பர்ஃபியூஷன் ஒரு team of people there.
Thank you sir.
Right.
Thank you.
கால கால
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.